வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை நிலம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது இந்த இலவச நிலங்கள் அரசு யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படுகிறது, எதன் அடிப்படையில் அந்த நிலங்கள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. அதற்கான உங்களுடைய பதில் என்ன? அரசுக்கு சொந்தமான இடங்களை அரசே கையகப்படுத்தி அந்த இடங்களை சொந்த நிலம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக அரசு மூலியமாக வழங்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக SC ST வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. முன்னாள் இராணுவத்தினருக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. மிகவும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய அனைத்து வகுப்பை சேர்ந்தவர்களுக்கும் இலவசமாக வழங்கப்படுகிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த வகுப்பில் வரக்கூடிய அனைவருக்குமே இந்த கண்டிஷன் பட்டாவானது இலவசமாக வழங்கப்படுகிறது. இப்படி இலவசமாக வழங்கக்கூடிய வீட்டு மனைகளாக இருந்தாலும் சரி அல்லது விவசாய நிலங்களாக இருந்தாலும் சரி, அந்த இடங்களை பிறருக்கு விற்பனை செய்யவோ அல்லது பிறருக்கு குத்தகைக்கு விடவோ கூடாது என்பதுதான் அரசு சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான கண்டிஷன். அந்த கண்டிஷனை சொல்லி தான் அவர்களுக்கு பட்டாவானது வழங்கப்பட்டிருக்கும். அடுத்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, அரசு வழங்கக்கூடிய எந்த ஒரு இலவச வீட்டுமனை பட்டாக்களுக்கும் பட்டா வழங்கப்படுகிறது, அதற்கான மூலப்பத்திரமோ அல்லது தாய் பத்திரமோ எதுவுமே வழங்கப்படுவதில்லை, அதற்கு என்ன காரணம் அப்படின்றதுக்கான ஒரு கேள்வியை நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. அதற்கான உங்களுடைய பதில் என்ன? நமது அரசு மூலம் வழங்கக்கூடிய எந்த ஒரு இலவச வீட்டு மனைகளாக இருந்தாலும் சரி அல்லது அனுபவத்தின் பெயரில் அவர்களுக்கு நேரடியாக நமது வருவாய்த்துறை மூலியமாக பட்டா வழங்கும்போது அந்த இடத்த சட்டப்படி பதிவுத்துறையில் பதிவு பண்ண தேவையில்லை என்பதை நமது சிவில் சட்டம் சொல்லுது. அதன்படி அரசிடமிருந்து ஒரு இடத்தை நம்ம நேரடியாக பட்டா பெறும்போது அந்த இடத்திற்கு தாய் பத்திரமோ அல்லது மூலப்பத்திரமோ அந்த இடத்திற்கு கண்டிப்பாக இருப்பதில்லை. அதே மாதிரி நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, எங்கள்கிட்ட பூர்வீகமான சொத்துக்கள் இருக்குது, அந்த சொத்துக்கு பட்டா இருக்குது, ஏன் அந்த இடத்திற்கு மூலப்பத்திரமோ அல்லது தாய் பத்திரமோ இருப்பதில்லை, அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதற்கான உங்களுடைய பதில் என்ன? பொதுவாக ஒரு பட்டா இடத்திற்கு எப்பொழுது அந்த இடத்திற்கு தாய் பத்திரம் அல்லது மூலப்பத்திரம் இருப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, நமது வருவாய்த்துறை மூலியமாக நேரடியாக ஒரு உரிமையாளருக்கு பட்டா வழங்கப்பட்டு அந்த பட்டா இடத்தை அந்த உரிமையாளர் பிறருக்கு விற்பனை செய்யும் போது அதை பதிவுத்துறையில் முறைப்படி பதிவு செய்யும் போது அந்த இடத்திற்கு பத்திரம் வரும். அப்படி வரக்கூடிய அந்த முதல் பத்திரம் தான் மூலப்பத்திரம்னு சொல்கிறோம், இல்லை அப்படின்னா தாய் பத்திரம்னு சொல்கிறோம். இதை இன்னும் உங்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது இலவச வீட்டு மனைகளாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையுமே நமது அரசு மூலியமாக, அதாவது நமது வருவாய்த்துறை மூலியமாக நேரடியாக உங்களுக்கு வந்து பட்டா வழங்கப்பட்டிருக்கும். அப்படி பட்டா வழங்கப்பட்ட அந்த இடத்திற்கு வந்து பட்டா மட்டும்தான் இருக்கும், பத்திரங்கள் வந்து இருக்காது. அந்த பட்டா உள்ள அந்த இடத்த வந்து பிறருக்கு விற்பனை செய்யும் போது தான் அந்த இடத்துக்கு வந்து பத்திரம் வர்றதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. பொதுவாக நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு சந்தேகத்தை வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கேள்வியாக கேட்டிருக்காங்க. அந்த கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது அரசு மூலம் வழங்கக்கூடிய எந்த ஒரு இலவச வீட்டுமனை பட்டாக்களுக்கும் வங்கியில் வந்து அடமான கடன் வந்து அதை வைத்து தருவதில்லை, அதற்கு வந்து என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அதற்கான உங்களுடைய பதில் என்ன? எதற்காக இது போன்ற கண்டிஷன் பட்டா இடங்களுக்கு வந்து பெரும்பாலும் வங்கியில் வந்து கடன் கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து சட்டப்படி ஒரு இடத்த வந்து அடமானம் வைத்து அந்த இடத்திற்கு வந்து கடன் பெறணும் அப்படின்னா அந்த இடத்திற்கு வந்து கண்டிப்பாக பட்டா இருக்கணும். அதே இடத்திற்கு வந்து பத்திரமும் ஒரே பெயரில் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்திற்கு வந்து வங்கி மூலியமாக கடன் பெற முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக பெற முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்த வந்து வங்கிக்கு நம்ம வந்து பத்திரம் பண்ணி கொடுத்தால் மட்டும்தான் அந்த பத்திரத்தின் அடிப்படையில் நமக்கு வந்து அந்த வங்கியில் வந்து கடன் கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த பேங்கில் வந்து நம்மளால் வந்து கடன் பெற முடியாது. அந்த பட்டாவிலும் சில கண்டிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த கண்டிஷனை மீறி வங்கியில் வந்து கடன் கொடுத்தாங்க அப்படின்னா, ஒருவேளை அந்த உரிமையாளர் வந்து அந்த கடனை திருப்பி செலுத்தலை அப்படின்னா வங்கி வந்து அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ண அதிகாரம் இல்லை. அதனால் மேக்சிமம் கண்டிஷன் பட்டாக்களுக்கு வந்து வங்கியில் வந்து கடன் கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை அந்த கண்டிஷனை மீறி வங்கியில் வந்து கடன் கொடுத்துருந்து அந்த உரிமையாளர் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த டேட்டுக்குள்ளே அந்த தொகையை வந்து திருப்பி செலுத்தலை அப்படின்னா அந்த வங்கினால் அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு கண்டிப்பாக பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசு பட்டா கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து சில கண்டிஷனை வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன கண்டிஷன்லாம் கொடுத்துருக்கறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த இடத்த வந்து தெரிந்தோ தெரியாமலோ யாரும் அந்த இடத்த வந்து விற்பனைக்கு வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு தான் அந்த இடத்த வந்து பிறருக்கு வந்து விற்பனை செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்த வந்து யாரும் உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அந்த இடத்த வந்து அந்த உரிமையாளர் வந்து பிறருக்கு வந்து அடமானமோ அல்லது குத்தகைக்கோ விடக்கூடாது அப்படிங்கிறத சில கண்டிஷன்லாம் அந்த நிபந்தனையில் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த நிபந்தனைக்கு உட்பட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த வங்கியோ அல்லது பிறரோ அந்த இடத்திற்கு வந்து கடன் கொடுக்க முடியும். நண்பர்களே, நிலம் தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா அதை வந்து இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். அதற்கான பதில் இது மாதிரி உங்களுக்கு தெளிவாக வழங்கப்படும். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.